அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனையர்களுக்கு பல கோடி கடன் இருந்தாலும் இதை செய்தால் போதும், நிச்சயம் கடன் தொல்லை நீங்கும். அந்த வகையில் ரிஷபராசனையர்கள் கடன் தொல்லை நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது கடன் தொல்லையிலிருந்து விடுபட பல ஆன்மீக பரிகாரங்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை பார்க்கலாம். அந்த வகையில் ரிஷபராசனையர்கள் குல தெய்வ வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். அதேபோல் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதேபோல் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கேற்றி வழிபடுவது கடன் தொல்லைகளை நீக்கும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு கடன் அடைக்க ஒரு சிறந்த பரிகாரமாக அமைகிறது. அதே போல நரசிம்ம காயத்ரி மந்திரம் 108 முறை சொல்வதன் மூலமாக கடன் சீக்கிரம் அடைபடும். நரசிம்ம காயத்ரி மந்திரம் மற்றும் பசுவிற்கு உணவளித்தல், வில்வ அர்ச்சனை, துளசி மலை சாற்றுதல் ஆகியவை கடனை அடைக்க ஒரு பரிகாரமாக அமைகிறது. இவை எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான பரிகாரமாக கல் உப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு அதில் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கடன் அடைவதற்கான வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் செய்யும் போது எளிதில் கடனை அடைத்து முன்னேற்றம் பெறலாம் என கூறப்படுகிறது.